வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Geo Politics Tamil. இந்தியா பற்றி சொல்ல ஆரம்பிச்சா பெருமைய சொல்லி முடிக்க முடியாது. ஆனா இந்த வீடியோல நம்ம பார்ப்பதெல்லாம் இந்தியா உலகையே மாற்றிய கண்டுபிடிப்புகள். என்ன தெரியுமா? கடைசி வரை பாருங்க, உங்க மூளை பிளாஸ்ட் ஆகும். ஒன்னு சுழி பூஜ்ஜியம். கணிதத்தின் அடிப்படை பூஜ்ஜியம் இல்லாம இருந்தா கால்குலேட்டரையே செய்ய முடியாது. அதனால தான் உலகம் இந்தியாவுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டு பிளாஸ்டிக் சிகிச்சைனா அமெரிக்கான்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இரண்டாயிரத்து அறுநூறு வருடத்துக்கு முன்னே இந்திய டாக்டர் சுஷ்ருதா இப்படி சிகிச்சை செய்து விட்டார். மூன்று பொத்தான்கள் அழகுக்கு மட்டும் இல்ல, நம்மோட பிழையாமல் இருக்கவும். இதையும் இந்தியாதான் கண்டுபிடிச்சது, ஹரப்பா காலத்திலே. நான்கு பாம்பும் ஏணியும் இப்போ ஃபேன் கேம் மாதிரி தோன்றும். ஆனா இதுவும் இந்தியர்கள் போதனைக்காக உருவாக்கியது, கர்மா விளக்கம் கொடுக்க. ஐந்து ரூலர். அளவுகோல் அளவுக்கு அடிப்படை அளவுகோல் கூட இந்தியரால் தான் உருவாக்கப்பட்டது. ஹரப்பா சிவிலைசேஷன்ல இருந்து சாட்சியங்கள் இருக்கு. ஆறு வைரத் தோண்டல். உலகத்தில் வைரம் முதன்முதலாக தோண்டப்பட்ட நாடு இந்தியாதான். ஆயிரம் வருடங்களுக்கு மேலா இந்தியாதான் வைரம் ஏகையாக உற்பத்தி பண்ணின நாடு. ஏழு எடை கருவிகள். துல்லியமான எடை கருவிகள் ஹரப்பா மக்கள் காலத்திலேயே இருந்தது. இது அவர்களோட அட்வான்ஸ்ட் என்ஜினியரிங்குக்கு சான்று. எட்டு சாம்பு. சாம்பு சாம்பு என்ற சொல் தமிழிலிருந்தே வந்தது. அந்த காலத்தில் மூலிகைகள் கொண்டு தலைமுடியை சுத்தமாக்க இந்தியன்ஸ் ஆரம்பிச்சாங்க. ஒன்பது USB கிரியேட்டர் இந்தியர்தான். பிரபலமான USB யூனிவர்சல் சீரியல் பஸ்ஸை கண்டுபிடித்தவர் அஜய் வட்டம் ஒரு இந்தியர் என்பதை நிறைய பேர் தெரியாமலே இருக்காங்க. பத்து யோகா சும்மா உடற்கல்வி இல்ல, மனநலமும் ஆழமான ஆன்மீகத்தையும் கொண்டது. இனி உலகமே இத பின்பற்றுது. ஆனா இது நம்மோட பண்டைய பரம்பரை. இது நம்ம இந்தியா, அறிவால் உலகையே ஆச்சரியப்படுத்தும் நாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க ஃபேவரட் கண்டுபிடிப்பு எது சொல்லுங்க. Geo Politics Tamil-ஐ Subscribe பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு சூப்பர் வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.